ஹாய் மக்களே, வணக்கம். Welcome to Ulti Boss. திருப்பியும் இது மாதிரி ஒரு ரம்யமான இடத்துல இருந்து உங்களை சந்திப்பதில் மிக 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 மகிழ்ச்சி. ஸோ இந்த வீடியோ எதை பற்றினது அப்படின்றத தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. பிக் பாஸ் அப்படின்ற நிகழ்ச்சி வந்து தமிழில் மட்டும் இல்லை, இன்னும் பல லாங்குவேஜஸ்லேயும் இருக்குது, லாங்குவேஜ்லேயும் போயிட்டுருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான். தெலுங்குல பிக் பாஸில் நடந்த ஒரு விஷயம், ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பப்பட்ட ஒரு நபர், அதை பற்றி தான் சோஷியல் மீடியாவில் இப்போ பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இதை பற்றி தெரிஞ்ச ஆட்கள் இருப்பீங்க, தெரியாத நம்ம நண்பர்களுக்காக வந்து இன்னொரு தடவை இது எதனால் அந்த ரெட் கார்டு கொடுக்கப்பட்டது அப்படின்றதும் இதில் என்ன பிரச்சனை அப்படிங்கிறதையும் நம்ம பேச போகிறோம். சரி, தெலுங்கு பிக் பாஸை பொறுத்தளவுக்கு நாகார்ஜுனா அதை வந்து ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு தெரியும். அவருடைய ரொம்ப கோவமான ஒரு ப்ரோமோ வந்து லாஸ்ட் வீக் ரிலீஸ் ஆச்சு. சனிக்கிழமை வந்து ஒருத்தவங்களை ரெட் கார்டு கொடுத்து அனுப்ப போகிறாங்க அப்படின்றது நமக்கு தெரிய வந்தது. என்ன காரணம் அப்படின்னு அலசி பார்க்கும்போது ஒரு டாஸ்க் ஒன்று நடத்தப்படுது, பலூன் டாஸ்க்கு. ஸோ அங்கேயும் வந்து வேறு வித்தியாசம்லாம் ஒன்றும் இல்லை, இங்கேயும் பாலு அங்கே பலூனு, அவ்வளோதான் வித்தியாசம். ஒரு பலூன் டாஸ்க் ஒன்று நடத்தப்படுது. இந்த பலூன் டாஸ்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கண்டஸ்டன்ஸ்குள்ளே பயங்கரமான ஒரு போட்டி நிலவுது. ஃபினாலேன்னு நினைக்கிறேன், ஃபைனல்னு நினைக்கிறேன். ஃபைனல் ரவுண்டில் என்ன மாதிரியான போட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்பெல்லாமே பலூன் கட்டப்பட்டிருக்கு. ப்ளஸ் வந்து ஒரு ஒரு ஸ்கொயர் ஒரு பாக்ஸ் ஒன்று போடப்பட்டிருக்கு கீழே. இந்த டேப்பில் அடிச்சு விடுவாங்கல்ல பாக்ஸ், அதே மாதிரி வந்து ஒரு பாக்ஸ் போடப்பட்டிருக்கு. இந்த பாக்ஸில் தான் நீங்கள் விளையாடணும் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க போல். ஐ மீன் இந்த பாக்ஸுக்கு உள்ளே தான் நீங்கள் விளையாடணும் அப்படின்றத இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க போல். பட் தலைவன் என்ன பண்ணுறா அப்படின்னா, இந்த ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பப்பட்ட நபர் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அந்த பாக்ஸுக்கு வெளியவே தான் நின்று விளையாடுறாரு. அப்போ நடுவரின் தீர்ப்பே இறுதியானது அப்படின்ற மாதிரி எல்லா டாஸ்க்குக்கும் ஒரு நடுவர் இருப்பாங்க இல்லையா, இங்கேயும் வந்து ஒரு பெண் ஒரு நடுவராக இருக்காங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தயவுசெய்து பாக்ஸுக்குள்ளே வாங்க, உள்ளே வந்து நீங்கள் ஆடுங்க அப்படின்னு சொல்லும் போது வந்து இவர் உள்ளே வரல. ரொம்ப நேரம் ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, உள்ளே வரல. சரின்னு அவங்க என்ன பண்ணிடுறாங்க, இவரை டிஸ்குவாலிஃபை பண்ணிடுறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, அன்னையிலிருந்து வந்து உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாரு. என்ன பேசுகிறாரு அப்படின்னா, பிக் பாஸ் வந்து ரொம்ப பயஸ்டாக இருக்கார், ஒரு இவங்களுக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுறாரு, பிக் பாஸ் வந்து பயஸ் டு the core அப்படி இப்படின்னு வந்து பிக் பாஸை பற்றி தவறாக பேசுகிறாரு. ஏன் பேசுகிறாரு அப்படின்னா, அந்த முடிவை இவங்க கொடுத்ததுக்கப்புறம் அந்த பெண் வந்து இவங்க டிஸ்குவாலிஃபை ஆகிட்டாங்க அப்படின்ற முடிவை கொடுத்ததுக்கப்புறம் வந்து பிக் பாஸ் எந்த விதமான ஒரு ஒரு என்ன சொல்கிறது, திருப்பி எதுவுமே சொல்லலை அப்படின்றனால இவர் கோவம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் என்ன டாஸ்க் வச்சாலும் வந்து இவர் ரூல்ஸை பிரேக் பண்ணுறதுல இருந்திருக்காரு. அதாவது நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், எப்படி நீங்கள் வந்து நியாயமாக இருக்க போகிறதில்ல, அப்புறம் நான் எதுக்கு நீங்கள் சொல்கிறத கேட்கணும் அப்படின்ற மாதிரி வந்து பிக் பாஸுக்கு எதிராகவே இவர் பேசிகிட்டு இருந்திருக்காரு. இது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்திருக்கு. திடீர்னு சனிக்கிழமை வந்து நாகார்ஜுனா என்ன பண்ணாருன்னா, இவர் ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பிச்சு விட்டார். ஓகே, அப்போ ரெட் கார்டு கொடுத்து வெளியே போது நாகார்ஜுனா சொன்னது தான் வந்து இப்போ பயங்கர ஹிட் ஆகிட்டு இருக்கு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பிக் பாஸ் உடைய வீடு, இங்கே பிக் பாஸ் தான் ரூல் பண்ணுவார். ஓகே, இங்கே தான் அவர் தான் ரூலர், அவர் தான் இங்கே பாஸ். ஓகே, அவருக்கு மரியாதை கொடுக்காம நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, என்ன எப்படி என்ன விஷயங்கள் நடந்தாலும் சரி, கண்டிப்பாக அது வந்து ஒரு ஒரு மன்னிக்க முடியாத ஒரு குற்றமாக மாறும், நீங்கள் தயவுசெய்து வெளியே போயிருங்க, you are out அப்படின்னு. சுற்றி இருக்க ஆட்கள்லாம் வந்து ரொம்ப கெஞ்சுறாங்க, சார் ஒரு சான்ஸ் கொடுங்க சார், ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க சார் அவருக்கு அப்படின்னு ரொம்ப கெஞ்சுறாங்க. பட் ஒரு வாய்ப்பும் கொடுக்க முடியாது, நீ தயவுசெய்து வெளியே போயிரு, அவுட்டு, கதவை திறங்க, தயவுசெய்து வெளியே போயிருங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு விஷயம், ஒரு கண்டென்ட். இது என்னப்பா இப்போ பிரச்சனை, ஏன்பா என்ன ப்ராப்ளம், சரி இருந்துட்டு போகுது, அவன் தப்பு பண்ணியிருக்கேன், அவன் வெளியே போட்டுமே அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா, இதை பேஸ் பண்ணி இங்கே பிக் பாஸுக்குள்ளே நடந்த பல விஷயங்களை வச்சு வந்து ஒரு சில விஷயங்கள் இப்போது ஷேர் ஆக ஆரம்பிச்சிருக்கு. நம்மளும் அதை பற்றி பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். ஸோ பிரதீப் ஆண்டனி போன சீசனில் வந்து எவிக்ட் ஆனதுக்கு இல்லை ரெட் கார்டு கொடுத்து அனுப்பப்பட்டதுக்கான காரணம் என்னன்றது நமக்கு தெரியும். அதுக்கு முக்கியமாக சொல்லப்பட்ட காரணம் என்னன்றது தெரியும். பிரதீப் ஆண்டனியும் இதே மாதிரி ஒரு இடத்துல வந்து பிக் பாஸ் வந்து பயஸ்டாக இருக்காரு அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு. எத்தனை பேத்துக்கு அது ஞாபகம் இருக்குது அப்படின்றது தெரியல. பிக் பாஸ் வந்து இது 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 பயஸ்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு இடத்துல வந்து சொல்லியிருக்காரு. எங்கன்னா இந்த தலையில் வந்து ரவுண்டு ரெட் கலர் ஒரு இது போட்டு அந்த மணி டாஸ்க் இருந்துச்சு இல்லையா, ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் கூட வந்து நம்ம எஸ்டிஆரோட பரம ஃபேனை வந்து கெட்ட வார்த்தையில் திட்டினார்ல பிரதீப் ஆண்டனி, அது ஒரு பெரிய இஷ்யூவாக மாறிச்சு இல்லை, ப்ரோமோலாம் வந்துச்சு, என்ன வார்த்தையில் திட்டினார் அப்படின்றலாம் டிஸ்கஸ் பண்ணோம். அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏன் மணி ஆடலை, இவன் கையில் ஒரு மணியை வச்சு ஆட்டிட்டு வந்து நீ அவுட் ஆக்கிட்டான் அப்படின்னு பிரதீப் ஆண்டனி குற்றம் சாட்டினாரு. இது எனக்கும் தெரியும், பிக் பாஸுக்கும் தெரியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவர் சொன்னார். பிக் பாஸ் வந்து கண்டிப்பாக வந்து அதை பற்றி பேசுவார் அப்படின்னு. பட் ஆனால் இவர் எவிக்ட் ஆனதுக்கப்புறம் வந்து பிக் பாஸ் வந்து பயஸ்டாக இருக்காரு அப்படின்ற அந்த ஒரு கோவம் தான் அவருக்கு வந்து அவர் பெட்டில் வந்து உட்காந்துட்டு, இந்த நான் தம்ப்நெயில கூட வச்சிருப்பேன், அந்த பெட்டில் உட்காந்துட்டு வந்து அதுக்கப்புறம் சண்டை போட்டதுக்கு மெயினான ரீசன் பிக் பாஸ் மேலே இருக்கக்கூட கோவம் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. அப்படி பிக் பாஸ் பயஸ்ட் அப்படின்னு சொன்னவங்க, சரி அவரை கூட வேற ஒரு காரணத்தால் வெளியே அமிச்சிட்டிங்க. பிக் பாஸுக்கு மரியாதையே கொடுக்காம ரூல்ஸை ரெகுலராக ஃபாலோ பண்ணாமல் பிக் பாஸ் எல்லாம் ஒரு ஆளா அப்படின்ற அளவுக்கு அங்கே உள்ள இருந்தவங்களை எல்லாமே இங்கே தமிழ் பிக் பாஸில் ஒன்றுமே செய்யலையப்பா. யார் யார் என்னென்ன கொடூரம் பண்ணாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். எந்த இதில் ரூலை ஃபாலோ பண்ணாங்க சொல்லுங்கள், எந்த இதில் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணாங்க? ஃப்ராடு தானே. அப்போ நான் என்ன சொல்கிறேன், அந்த மணி டாஸ்க் இருக்குது அப்படின்னா அந்த மணி டாஸ்கில் வந்து கையில் கொண்டு போய் வச்சுட்டு அடிக்கிறது, ஜோவிகா விளையாண்டுட்டு இருக்கும்போது பின்னாடி கொண்டு போய் மணியை வச்சு அடித்து அவுட் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட விஷயங்களை இவங்களும் பண்ணாங்க, ரூல்ஸை பிரேக் பண்ணாங்க. அதை பற்றியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே பேசலை, எந்த பிக் பாஸும் அந்த இடத்துல வந்து இன்டர்ஃபியர் பண்ணல. பிக் பாஸோடைய ரூல்ஸு, பிக் பாஸ் சொல்கிற விஷயங்களை அப்படியே ஃபாலோ பண்ணுற ஆட்கள் தான் இருந்தாங்க. தெலுங்குல மட்டும்தான் இப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து ஒரு விஷயம் ப்ரொஜெக்ட் ஆகிட்டு இருக்கு. என்னை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னா, எல்லா சீசன்லேயும் இந்த மாதிரி ரூல்ஸை பிரேக் பண்ணுற ஆட்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஓகேவா? அந்த வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது அப்படின்னு சொன்னால், ஒரு வீட்டை விட்டு, சின்ன வீட்டை விட்டு நீங்கள் வெளியே வரக்கூடாது, வெளியே வந்தால் ரூல் பிரேக்கு அப்படின்னு சொல்லியிருந்தா அந்த ரூல் பிரேக் பண்ணவங்களையும் ஒன்றும் பண்ண முடியாது.
பிக் பாஸ் எல்லாம் சொப்பங்க, அவரெல்லாம் வந்து என்னத்தை அப்படின்னு யார் பேசினாலும் இங்கே தமிழில் எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு இது இருந்துக்கிட்டே தான் இருக்குது. எனக்கு மட்டும் தான் அப்படி தோணுதா, உங்களுக்கும் தோணுதான்றதை கமெண்ட்டில் போட்டு விடுங்க. இந்த சீசன் இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் கண்டிப்பாக வந்து வேறு மாதிரி இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த தெலுங்கு அந்த இதில் வந்திருக்க மாதிரியே பிக் பாஸுக்கு எதிராக நீங்கள் பேசினாலே ரெட் கார்டரா அப்படின்றது இன்னி தமிழ் சீசன்லேயும் இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்கள். ஒரு ரூபாயே உள்ளே இருக்க முடியாது. போனவொடனே எல்லாரும் வெளியே வந்துட வேண்டியதான், ஒரு ரூபாயே உள்ளே இருக்க முடியாது. அதான் எனக்கு தோணுது. உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. வேற இன்னொரு விஷயம், இன்னொரு நியூஸ் வந்து நமக்கு கிடச்சி, உண்மையாக பொய்யான்றது தெரியல. இந்த வருஷம் உள்ளே போகக்கூடிய ஆட்களில் எக்ஸ் கண்டஸ்டன்ஸ், அதாவது இப்போ இந்த அல்டிமேட்டில் சில பேரை வந்து உள்ளே அனுப்புவாங்க தெரியுமா, அது மாதிரி எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் உள்ளே போகிறாங்கல்ல, போகிறாங்களா? போகிறாங்கன்னு தான் நான் கேள்விப்படுறேன். எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் உள்ளே போகிறாங்கல்ல, அவங்களுக்கு அட்வான்டேஜ் என்னவா இருக்கும்? எத்தனை நாள் உள்ளே இருப்பாங்க? ஆல்ரெடி அவங்க யாருன்றது மக்களுக்கு தெரியும். இனி புதுசாக வந்து என்ன இது பண்ண போகிறாங்க? இந்த எக்ஸ் கண்டஸ்டன்ஸுக்கு அட்வான்டேஜஸ் ஏதாவது இருக்குமா? இல்லை வந்து அவங்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு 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 செக் பாயிண்ட் மாதிரி ஒன்று வச்சு தான் உள்ளே அனுப்புவாங்களா? இந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்குது. இந்த எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் பற்றி ஏதாவது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா போட்டு விடுங்க, கமெண்ட் செக்ஷனில் போட்டு விடுங்க. அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். அப்புறம் வந்து ஹோஸ்ட்டுக்கு என்ன பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றத நம்ம சொல்லிட்டோம். மக்களே வந்து அதை சொல்கிற மாதிரி ஒரு ப்ரோமோ வெளியே வந்துருச்சு, நீங்கள் அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் அப்படின்னு. இந்த எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் திருப்பி உள்ளே போனாங்கன்னா போன வருஷம் பண்ணதுலேருந்து புதுசாக என்ன பண்ணால் நல்லாயிருக்கும், யார் யார் போனால் நல்லாயிருக்கும், அவங்க என்னென்ன பண்ணால் நல்லாயிருக்கும்? லிஸ்ட்டு மாயா வர்றாங்களோ?